நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
உலகளாவிய முஸ்லிம் சமூகம் பிளவுபட்டுள்ளது. பேரா சுல்தான் நஸ்ரின் ஷா.
10 ஆண்டுகளில் Malaysia வில் கிட்டத்தட்ட 50,000 பேர் ஹெப்படைட்டிஸ் பி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலக்கவியல் பாதுகாப்பினை உறுதிப்படுத்த புதிய சட்டம் அக்டோபர் மாதம் தாக்கல் செய்யப்படும். ஆல்பர்டைன் லியோ ஜி ஹுய் கடத்தல் வழக்கு சந்தேக நபருக்கு 6 நாட்கள் தடுப்பு காவல் நீட்டிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் ஸ்கேட்டிங் போர்டு பிரிவில் தங்கம் வென்று 14 வயதுடைய சிறுமி சாதனை.
உலகளாவிய முஸ்லிம் சமூகம் பிளவுபட்டுள்ளது என்று பேரா சுல்தான் சுல்தான் நஸ்ரின் ஷா கூறினார். முஸ்லிம்கள் ஒற்றுமையாக செயல்படாமல் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
முஸ்லிம்களிடையே சிலர் செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் இக்காலகட்டத்தில் கூட கடினமான சூழலில் வாழ்க்கையை வாழும் ஒரு சிலர் இருப்பதாக இஸ்லாமிய சிந்தனை மற்றும் நாகரிகத்திற்கான 7வது உலக மாநாட்டில் தனது உரையில் அவர் இவ்வாறு கூறினார். Together we stand Muslims and Global Humanity என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு நடத்தப்பட்ட இஸ்லாமிய சிந்தனை மற்றும் நாகரிகத்திற்கான 7வது உலக மாநாட்டில் ஒன்றாக என்ற வார்த்தையை சுல்தான் நஸ்ரின் ஷா வலியுறுத்தினார். எனவே இன்று நமது சர்வதேச சமூகத்தின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சில உறுப்பினர்களுக்கு, வறுமை, கஷ்டத்தில் வாழ்பவர்கள், அனைத்து பின்னணியில் உள்ள குழந்தைகளுக்கும் நாம் எவ்வாறு உதவ முடியும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மற்றவர்களுக்கு உதவுவது ஒரு முஸ்லிமின் கடமை என்றும் அவர் கூறினார். யாராவது ஓர் உயிரை காப்பாற்றினால் அவர் மனிதகுலம் முழுவதையும் காப்பாற்றியதற்கு சமம் என்றும் அவர் கூறினார்.
2013ஆம் ஆண்டு முதல் கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு வரையிலான 10 ஆண்டு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 50,000 பேர் ஹெப்படைட்டிஸ் பி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சுகாதார இயக்குனர் டாக்டர் முகமது ரட்ஸி அபு ஹசான் தெரிவித்தார்.
ஹெப்படைட்டிஸ் சி நோயால் சுமார் 34,573 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிறந்தவுடன் கொடுக்கப்படும் முதல் டோஸ் தடுப்பூசியின் மூலம் ஹெப்படைட்டிஸ் பி நோய் தடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது டோஸ் 3, 5 மற்றும் 16 மாதங்களில் 6 தொடர் தடுப்பூசிகள் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்றன. அதேபோல் குறிப்பிட்ட சிகிச்சையின் மூலம் ஹெப்படைட்டிஸ் சி நோய் தொற்றை குணப்படுத்த இயலும் என்றும் அவர் கூறினார். ஒவ்வொரு ஜூலை 28ஆம் தேதி உலக ஹெப்படைட்டிஸ் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் ஹெப்படைட்டிஸ் நோய் தடுப்பு சேவைகளை வழங்குவதில் ஒத்துழைக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது.
ஹெப்படைட்டிஸ் பி என்பது ஒரு வைரஸ் தொற்றாகும். இது கல்லீரலை தாக்குகிறது. கடுமையான அல்லது நாள்பட்ட நோயாகவும் இது மாறுகிறது.
கில் சுவிட்ச் செயலாக்கம் உட்பட இலக்கவியல் பாதுகாப்பு குறித்தும் அதன் நடைமுறைகளை முன்னெடுக்கும் விதமாக எதிர்வரும் அக்டோபர் மாதம் புதிய சட்டம் ஒன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று பிரதமர் துறைக்கான சட்டம் மற்றும் கழக சீர்திருத்த அமைச்சர் டத்தோஸ்ரீ அசலினா ஒத்மான் கூறினார்.
இந்த புதிய சட்டத்தினால் சமூக ஊடக பயனர்களும் சமூக ஊடகத்தை நிர்வகிக்கும் தரப்பினர்களுக்கும் மிகுந்த பொறுப்புணர்வோடு செயல்படுவார்கள் என்று அவர் ஓர் அறிக்கையில் தெரிவித்தார். அண்மைய காலமாக இணைய பகடிவதை, இலக்கவியல் அச்சுறுத்தல் ஆகியவை நாட்டு மக்களிடையே இணையம் இலக்கவியல் தொடர்பான தவறான சிந்தனையை விதைத்துள்ளது. மேலும் இணையத்தின் பாதுகாப்பு மீதும் சந்தேகம் எழுந்த நிலையில் இந்த புதிய சட்டம் அவசியம் இயற்றப்படுவதை அமைச்சர் அசலினா கருத்துரைத்தார்.
அல்பர்டின் ஜியோ ஹியாஹுய் கடத்தல் விவகாரம் தொடர்பில் சிறுமியுடன் இருந்த 31 வயது ஆடவரின் தடுப்பு காவல் நாளை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை 6 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது.
கடத்தல் வழக்கில் சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள காவல்துறைக்கு உதவும் வகையில் மேஜிஸ்ட்ரேட் நூர் ஃபஸ்லின் ஹம்டான் இந்த அனுமதியை வழங்கினார். இந்த வழக்கு குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 365, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் சட்டம் 2017 கீழ் பிரிவு 14A ஆகியவற்றின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. சந்தேக நபருக்கு ஜூலை 23ஆம் தேதி விதிக்கப்பட்ட ஒரு வார தடுப்பு காவல் அவகாசம் இன்றுடன் முடிவடைவதைத் தொடர்ந்து காவல்துறையினர் தடுப்பு காவலை நீட்டிக்க விண்ணப்பம் செய்தனர். ஜோஹர் பாருவில் கடந்த ஜூலை 20ஆம் தேதி இஸ்கண்டார் புத்ரியில் காணாமல் போனதாக கூறப்பட்ட 6 வயது சிறுமி ஆல்பர்டைன் ஸ்லாங்கூர் பத்தாங்காலியில் மீட்கப்பட்டார். ஆல்பர்டைன் பத்தாங்காலியில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் 31 வயதுடைய சந்தேக நபருடன் மீட்கப்பட்டதை ஜோஹர் மாநில காவல்துறை தலைவர் எம் குமார் உறுதிப்படுத்தினார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஜப்பானைச் சேர்ந்த 14 வயதுடைய சிறுமி கோகோ யோஷிசாவா பெண்களுக்கான ஸ்கேட் போர்டிங் இறுதிப் போட்டியில் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இறுதிப் போட்டியில் கோகோ யோஷிசாவா ஸ்கேட் போர்டிங்கில் சாகசம் புரிந்ததோடு அதிக மதிப்பெண்ணையும் சேகரித்தார். வெற்றி பெற வேண்டுமென்றால் துணிச்சலோடு களத்தில் செயல்பட வேண்டும் என்று கோகோ யோஷிசாவா தெரிவித்தார். தனது இலக்கு தங்கப்பதக்கத்தில் மட்டுமே இருந்ததாகவும் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை பற்றிய சிந்தனை தமக்கு இல்லை என்றும் அவர் பெருமையுடன் தெரிவித்தார். கடைசி ஸ்டண்ட் செய்த பிறகு தாம் மனநிறைவுடன் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். பயிற்சியின் போது தன்னால் செய்ய இயலாத சாகசத்தை இன்று செய்து தங்கம் வென்றது தனது பேரு வகையாக இருப்பதாக கூறினார். கோகோ யோஷிசாவா 3 சுற்றுகளில் 272.75 புள்ளிகளை பெற்று தங்கப்பதக்கத்தை வென்றார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.